அனைவருக்கும் வணக்கம். 1/12/2025 முதல் 7/12/2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக உங்களுக்கு அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட வேண்டாம். ஈடுபட்டால் நஷ்டம் உண்டாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கவும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான நல்லுறவு உண்டாகும். உறவினர்களால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. உறவினரிடம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கவும். மேலும் உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். இந்த வாரம் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசினர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரம் நடக்க வாய்ப்புள்ளது. பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை நீங்கி சாதகமான பலன் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியங்கள் தடைகள் நீங்கி பலன் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.